ஃப்ரெண்ட்ஸ், ITBP துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு 143 வேகன்சி வந்திருக்கு. ஸோ இதுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 10th pass பண்ணாலே இதுக்கு எலிஜிபிள் தான். 10த்துக்கு மேலே நீங்கள் டிகிரி வரைக்கும் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 21,700லேருந்து 69,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ உங்களுக்கு OMR மெத்தட்லேயே நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 26 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Indo Tibetan border police ஃபோர்ஸில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் கீழே வந்து வருது. ஸோ இது வந்து பாருங்கள் இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான். மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் சி லெவலில் தான் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், கான்ஸ்டபிள் வந்து பார்பர் கேட்டகரி, அதுக்கப்புறம் கான்ஸ்டபிள் வந்து சஃபாய் கர்மச்சரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு கான்ஸ்டபிள் வந்து கார்டனர் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் ஒரு 143 வேகன்சி வந்திருக்கு. அது மேல் ஃபீமேல்னு வந்து பாருங்கள் கம்யூனிட்டி வைஸாக வேகன்சி பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் பே லெவல் 3 படி சேலரி வந்து வரும். 21,700லேருந்து 69,100 வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். இதில் 21,700ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு மந்த்தே உங்களுக்கு 35,000 கிட்டக்க தான் சேலரியே வந்து இருக்கும். ஸோ இதில் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு 18லேருந்து 25 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி, 18லேருந்து 23 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து இதில் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷனாக இப்போ நீங்கள் கான்ஸ்டபிளில் வந்து பாருங்கள் பார்பர் இந்த கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்க, சஃபாய் கேட்டகரிக்கெலாம் 10th நீங்கள் பாஸ் பண்ணால் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே நீங்கள் கான்ஸ்டபிள் வந்து கார்டனர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் 10th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் 2 இயர்ஸ் வந்து அந்த ரெஸ்பெக்டிவ் ட்ரேடில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அது இருந்தால் நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் இதில் ஏஜ் லிமிட் வந்து இங்கே கட் ஆஃப் டேட்டோட கொடுத்துருக்காங்க. அந்த ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல வந்து பாருங்கள் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் 5 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அந்த ஏஜ்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. ஹைட்டு, செஸ்ட் இதெல்லாம் வந்து மேல் ஃபீமேலுக்கு வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஐசைட்லேருந்து டேட்டோலேருந்து இதெல்லாம் வந்து பார்ப்பாங்க. How to அப்ளைல வந்து எப்படி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், இங்கே ஒரு வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள், recruitment.itbppolice.nic.in இந்த வெப்சைட்டில் போய் தான் ஆன்லைனில் அப்ளை பண்ணோம். அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் so SC ST female category ex சர்வீஸ்மேனுக்குலாம் fees கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் ஒரு 100 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு. ஸோ அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து இருக்கும் ஃபேஸ் 1ல். ஸோ அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ அந்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மேலாக இருந்தால் பாருங்கள் நீங்கள் ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எவ்வளோ கிலோமீட்டர் நீங்கள் ரன் பண்ணணும், லாங் ஜம்ப் ஹை ஜம்ப்லாம் சொல்லியிருக்காங்க. ஃபீமேலுக்கும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹைட்டு ஜஸ்ட்லாம் நான் காமிச்சேன் பற்றியில் அது வந்து கம்பல்சரியாக வந்து பார்ப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபேஸ் 2ல் வந்து பாருங்கள் ரிட்டன் எக்ஸாம் வந்து ஒரு 50 மார்க் வந்து இருக்கும். அதுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க. OMR மெத்தடில் தான் நீங்கள் எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ 50 மார்க்கான கொஷின்ஸ் வந்து 1 hour உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து சொல்லியிருக்காங்க. குவாலிஃபைங் மார்க்குமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துட்டாங்க.
ஃபேஸ் 3ல தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரேட் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அந்த ரெலவெண்ட்டான இதை பொறுத்து உங்களுக்கு ட்ரேட் டெஸ்ட்டுமே வந்து வைப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக மெரிட் லிஸ்ட் வந்து இதை வச்சு தான் ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ வெரிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு ஃபேஸ் 4ல் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.